சார், இப்போ 22ஆம் தேதி உருவாகுது சார் காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது வந்து மேபி புயலா மாற வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல, அது புயலாக மாறுமான்றது தெரியல. ஆனா கண்டிஷன்ஸ் இருக்கு.
அன்னைக்கு தான் தெரியுமா?
இப்ப எப்படின்னா வந்து கடல் மட்ட தட்பவெப்பம்.
ஓகே. ம் ம்.
ஆமா, அது வந்து ஒரு 4 நாள் முன்னாடி, இப்போ 21ஆம் தேதியில 22 அது உருவாகணும். உருவாக்கிட்டு அது எந்த இடத்தில் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுறதுன்னு பார்க்கணும். ஏன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான் ஒரு புயலுக்கான அடிப்படையே. அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறி உருவாச்சுன்னா அப்ப நமக்கு அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்றது கன்ஃபார்மா தெரிஞ்சிடும். ஸோ அது எந்த இடத்துல உருவாகுறதுன்னு பார்க்கணும்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு இப்ப இருக்கிற அந்த கண்டிஷன்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா இது அந்த உருவாகிற அந்த காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கண்டிப்பா தமிழகத்தை நோக்கி தான் நகரும். வேற எங்கேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஸோ அதனால 26ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துக்கு பரவலான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. நடுவில் 1-2 நாள் மட்டும்தான் கொஞ்சம் பலவீனமான மழை இருக்கும்.
சப்போஸ் இப்போ கனமழை பெஞ்சாலும் வந்து சவுத்துல தான் ஃபுல்லா பெய்யும் சொல்றீங்களா சார்?
ஆமா, அடுத்த 2 நாட்களுக்கு சவுத் சைட்ல தான் கொஞ்சம் மழை அதிகமா தெரியும். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர்,